Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு lunch vlog தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஹெல்த்தியான lunch vlog அப்படின்னு கூட சொல்லலாங்க. இன்றைக்கி நான் வந்து அரைக்கீரை கடை போகிறேன். அப்புறம் வந்து கூடவே தக்காளி ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், சொரக்காய் தயிர் பச்சடி, அப்புறம் இன்னொரு வித்தியாசமான ஒரு தொக்கு செய்ய போகிறேங்க. இந்த தொக்கு பீட்ரூட்டு, குடமிளகா இதெல்லாம் மேஜராக போட்டு கூட இன்னும் கொஞ்சம் சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான் எல்லாமே எல்லாமே சேர்த்துட்டு தான் இந்த தொக்கு செய்ய போகிறேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி lunch vlogல நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம முதல்ல கீரை கடையிறதுக்கு கீரையை இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த அரைக்கீரை. இதை வந்துட்டு நம்ம ஒத்த ஒத்த இலையாக கிள்ளிக்கலாம். கொஞ்சம் தண்டு நீளமாக விட்டு நம்ம கிள்ளி எடுத்துக்கலாங்க. அந்த விதை இல்லாமல் பார்த்து நம்ம ஆஞ்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே முட்டைக்கோஸ் பொரியலுக்கு, சொரக்காய் தயிர் பச்சடிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த தொக்கு ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, பீட்ரூட்டு குடமிளகாலாம் போட்டு அந்த தொக்குக்கு தான் இப்போ நான் வந்து கொஞ்சமாக பீட்ரூட் எடுத்துக்கிறேன். அந்த பீட்ரூட்டில் வந்து தோலெல்லாம் சீவிக்கிறேன். நான் முன்னாடியே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க பீட்ரூட்டு குடமிளகாய் எல்லாமே. இப்போ பீட்ரூட் எல்லாத்தையுமே வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா மிக்சியில் அரைப்படும். அதுக்காக இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே நறுக்கிக்கிட்டேங்க. கூடவே வந்து நம்ம குடமிளகாயும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாங்க. அதில் இருக்க இந்த விதையெல்லாம் நீக்கிடணும். நீக்கிட்டு பீட்ரூட் நறுக்கின மாதிரியே இதை இதையும் வந்து நம்ம நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நான் சின்னதாக ஒரே ஒரு கேப்சிகம் எடுத்து இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டேங்க. அடுத்ததாக சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு அதையுமே இந்த மாதிரி நல்லா நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளியில் வந்து அந்த ஓடு நார் இதெல்லாம் இல்லாமல் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு எடுத்துட்டால் மிக்சியில் சீக்கிரம் அரைப்பட்டுரும். அதுக்காக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் சேர்த்துக்கலாம். பூண்டையுமே வந்து கொஞ்சம் நறுக்கி போட்டால் நல்லா அரைஞ்சிரும். அதுக்காக நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ கீரை கடையிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் நம்ம உரித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இப்போ சின்ன வெங்காயத்தையுமே நான் உரிச்சிட்டு நல்லா தண்ணியில் இந்த மாதிரி அலசி எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இந்த கீரைக்கெல்லாம் கடையும் போது கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இப்போ நான் நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ கீரை வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு முறை கீரையை அலசி எடுத்துடணுங்க. இப்போ நான் நல்லா ரெண்டு முறை இந்த கீரையை வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம எல்லாமே சமையலுக்கு ரெடியாக இருக்குங்க. சொரக்காய், வெங்காயம், அப்புறம் தொக்குக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு சட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துடலாம். அதோடைய சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி. புளி வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்குங்க.
அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். கொஞ்சம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சே மூடி வச்சுக்கலாங்க. இடையில கொஞ்சம் நம்ம அப்பப்போ இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த தக்காளி எல்லாமே வெந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கீரை வேக வேண்டியிருந்ததால் நான் ஓப்பன் பண்ணியே கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ வெந்த கீரையை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கும். இப்போ இதை ஆற வச்சுக்கலாங்க. இப்போ அரைக்கிறதுக்கு அந்த தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ ஆறினதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை கீரை க தாளிக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சட்டியில் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டேன். இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சுங்க. நல்லா இதை கலந்து விட்டுறணுங்க. ஒரு கொதி வந்தால் போதுமானது. இந்த மாதிரி கெட்டியான பக்குவம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கீரை ரெடி. அடுத்து தக்காளி ரசத்துக்கு வெந்நீரில் நான் தக்காளியை போட்டு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு, அப்புறம் ரசப்பொடி எல்லாமே இதில் சேர்த்துட்டு பூண்டு நாலு பல் தட்டி சேர்த்துட்டேங்க. நல்லா கையில் கரைச்சிக்கலாம். நான் வந்து செலவு ரசத்துக்கு தான் நுணுக்கி வச்சுருந்தேன். சீரகம், மிளகு, கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் சேர்த்து அந்த ரசப்பொடி தான் இதில் சேர்த்தேங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை தாளித்து நம்ம கலக்கி வச்சுருந்த ரசக்கலவையை ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொதி வந்த உடனே இப்போ இறக்கியாச்சுன்னா நம்மளோட ரசம் ரெடிங்க. அடுத்ததாக முட்டைக்கோஸ் வந்துட்டு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதிலே வந்து பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் கொஞ்சம் நெத்தாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இப்போ தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் பருப்பை இதில் சேர்த்தாச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு முட்டைக்கோஸோடையே போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வேக வச்சேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கியாச்சுங்க. பொரியல் ரெடி. இப்போ சொரக்காய் தயிர் பச்சடி தாளிக்கிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சுங்க. இதுலேயே வந்து காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று கிள்ளி சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நறுக்குனது, கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. கொஞ்சம் இதுலேயே நம்ம சீரகமும் சேர்த்துக்கணும். இப்போ வேக வச்சு வச்சுருக்க சொரக்காய் சேர்த்துக்கிட்டேங்க. சொரக்காய் கொஞ்சம் தண்ணி தெளித்து உப்பு போட்டு நான் வந்து ஒரு விசில் வச்சு வேக வச்சு தான் வச்சுருந்தேன். இப்போ இதுலேயே நல்லா தண்ணி சுண்டினதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா ஆறினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு இதில் தயிர் விட்டு நல்லா கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட சொரக்காய் தயிர் பச்சடியும் ரெடிங்க. ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். இதில் நீர்ச்சத்திற்கு அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறது நல்லதுங்க.
ஃபைனலாக நம்ம தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு இப்போ மிக்சி ஜாரில் நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. தக்காளி, பூண்டு, வெங்காயம், குடமிளகா, பீட்ரூட்டு எல்லாத்தையும் இப்போ இதில் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது ரெடியாக இருக்குங்க. தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கூடவே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும் இந்த தொக்கெல்லாம் செய்கிறதுக்கு. கடுகு, வெந்தயம் தாளிச்சுக்கிட்டேங்க. கூடவே வந்து காஞ்ச மிளகாய் பொடி பொடியாக கிள்ளிட்டு ஒன்றே ஒன்று, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இந்த பூண்டு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பீட்ரூட் கேப்சிகம் கலவையை இதில் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கடுகு வெந்தய பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து வரும்போது நம்ம உப்பு, காரம், புளிப்பெல்லாம் பார்த்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, நான் புளி பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது நல்லா கிரேவி பதத்துக்கு சுண்டி வரணும். இப்போ நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப வந்து தூண்டி விட்டீங்க அப்படின்னா சுற்றிலும் எல்லா பக்கமும் தெரிச்சிரும். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சே இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுக்கிடையில் ஒரு பக்கம் சாதமும் இப்போ வடித்து விட்டாச்சுங்க. ஆல்மோஸ்ட் சமையல் முடியிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டேன். ஃபைனலாக மூடி போட்டால் தான் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துடணுங்க. இப்போது என்னோடய ஸ்டைலில் பீட்ரூட் கேப்சிகம் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கீரை கடையல், தக்காளி ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், சொரக்காய் தயிர் பச்சடி, பீட்ரூட் தொக்கு எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க. நல்லா வடித்த சாதமும் இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து சாதம் வடிச்சிட்டு தான் இருக்கேன். இந்த சாதம் வந்து எப்படி ஈஸியாக வடிக்கிறது அப்படிங்கிற வீடியோவுமே இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக கொடுக்குறேங்க. இப்போ எங்கள் வீட்டில் மதிய உணவு ரெடிங்க. வாங்க, நீங்களும் எல்லோரும் எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம சாப்பாடெலாம் செஞ்சு வாழை இலையில் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனி தாங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த அரைக்கீரை கடையில் மற்ற சமையல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதுவும் இந்த தொக்கு கேட்கவே வேண்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் இந்த அரைக்கீரை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த தொக்கு வந்துங்க நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம எங்கேயாவது வெளியிலலாம் போகணும் அப்படின்னா கூட நம்ம தொட்டுக்கிறதுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். முதல் நாளே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டு நாள் வெளியில் வச்சுட்டாலும் கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. இது நானே தான் ஓனாக ட்ரை பண்ணேங்க. சரி, நம்ம இந்த மாதிரி பண்ணால் என்ன அப்படின்னு தோணுச்சு. தோணுன மாத்திரமா இன்றைக்கி நான் செஞ்சுட்டேங்க. இன்றைக்கி நானே ட்ரை பண்ண இந்த தொக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.